Krishnagiri KRP அணையில் இருந்து இரண்டாம் போக பாசனத்திற்காக மாவட்ட ஆட்சியர் திருமதி சரியு திறந்து வைத்து தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூலை பெறுமாறு விவசாயிகளை கேட்டுக் கொண்டார். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி அருகே KRP அணை கட்டப்பட்டுள்ளது. 52 அடி உயரம் கொண்ட இந்த அணையிலிருந்து ஆண்டுதோறும் இருபோக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாம் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டுமென KRP அணை பாசன விவசாயிகள் தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளின் கோரிக்கை அடுத்து அணையில் இருந்து தண்ணீர் திறக்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி KRP அணையில் இருந்து இரண்டாம் போக பாசனத்திற்காக மாவட்ட ஆட்சியர் திருமதி சரியு, பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்து மலர் தூவினர். அணையின் வலது மற்றும் இடதுபுற கால்வாய் மூலமாக இன்று முதல் வினாடிக்கு 151 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் KRP அணையின் பாசன பகுதிகளான பெரிய முத்தூர், தளிஹள்ளி, சுண்டேகுப்பம், திம்மாபுரம், குண்டலப்பட்டி, காவேரிப்பட்டினம், மிட்ட அள்ளி, பாலேக்குழி போன்ற 16 ஊராட்சிகளில் உள்ள 9012 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. KRP அணையின் தற்போது நீர்மட்டம் மற்றும் நீர்வரத்தை கருத்தில் கொண்டு தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. விவசாயிகள் சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்தி விவசாயிகள் அதிக மகசூல் பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் சரி கேட்டுக் கொண்டார். அப்போது செயற்பொறியாளர் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.